மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து ஒருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பகவான் ஸ்ரீ ரமணருடைய அருளால் Deiva Arul சேனலில் இன்றைய தினம் குருநாதரை பற்றி பேசப்போகின்றோம். தெய்வம் ஒரு குருநாதனை நமக்கு அனுப்பி வைக்கிறது. நாம் ஞானத்தை தேடுகின்ற பொழுது, கடவுளை தேடுகின்ற பொழுது நமக்கு குருநாதன் கிடைக்கிறார். அவர் நமக்கு கடவுளை பற்றிய அறிவை நமக்கு போதிக்கிறார், புகட்டுகிறார். ஒன்று, இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது, துயரத்தால் மிகவும் வருந்துகின்ற உள்ளத்தோடு வாழ்கின்றவர்களே, உங்களுக்காக சொல்கின்றேன். எனது துன்பத்திற்கு முடிவில்லையா? எனது வாழ்நாள் முழுவதும் இனிமேல் நான் துன்பப்பட்டே இறக்க வேண்டியதுதானா? நான் எத்தனை கடவுளை நம்பினேன், எனக்கு நல்லது நடக்கவில்லையே என்று எத்தனையோ உள்ளங்கள் வருந்துவதை, துடிப்பதை, புலம்புவதை, அழுவதை நான் உணர்கின்றேன். உங்கள் எல்லோருக்கும் ஒரு அன்பான வார்த்தை சொல்கின்றேன். இறைவன் உங்களை கண்காணித்து கொண்டே இருக்கின்றார். அதை ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். யார் கைவிட்டாலும் இறைவன் கைவிடுவதில்லை. இறை நம்பிக்கையை மட்டும் விடாதீர்கள். எந்த சூழலிலும் கடவுள் இல்லை, என்னை க கைவிட்டு விட்டார் என்ற எண்ணங்களை எல்லாம் விட்டுவிடுங்கள். அந்த பேராற்றல், இறை பேராற்றல் உங்களை கைவிடுவதே இல்லை. நீங்கள் உண்மையான பக்தியோடு இறைவனை வேண்டுகின்ற பொழுது இறைவன் ஏதாவது ஒரு உருவத்தில் உங்களுக்கு உதவுவார், உங்களை வழிகாட்டுவார். இது உண்மை. அதற்கு முன்னால் இது வரைக்கும் சொன்னேன் நம்ம எப்படி இருக்கணும்னு. அதில் முக்கியமான விஷயம் தூய்மையான உள்ளமும் அன்புள்ளமும். நமக்கு கெடுதல் செய்தவர்களை கூட மன்னித்து விடுங்கள். நமக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு இப்படித்தான் இருக்க வேண்டும். நீங்கள் இவரால் துன்பப்பட வேண்டும் என்று இருக்கின்ற பொழுது அதனை பொறுத்து கொள்ளுங்கள். அதனால்தான் இறைவனை பற்றி சொல்லும்போது யார் எப்படி இருந்தாலும் இறைவனுடைய அன்பு மிகவும் உயர்ந்தது. ஈன்றிடும் அன்னையில் பெரிதருள் புரிவோய் என்றார் ஸ்ரீ ரமண பகவான்.
தாயுமானவர் தாயினும் சால பரிந்து என்றார். இதுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை அரவணைப்பதற்கு இறைவன் எப்போதும் காத்திருக்கிறார். இறை உணர்வு, இறை வார்த்தைகள், இறைவனுடைய பெயர், இதை எப்போதும் மனத்தில் வைத்து கொள்ளுங்கள். எல்லா துன்பங்களையும் கடந்து விடுவீர்கள். ஏதோ ஒரு தெய்வம், அந்த தெய்வம் குரு வடிவில் வருகின்ற பொழுது நாம் மிகவும் புண்ணியம் செய்தவர்கள். குரு என்று ஒருவன் கிடைக்கவில்லை என்றால் தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ கிருஷ்ண பகவான், முருகன் போன்ற தெய்வங்களை குருவாக கொள்ளுங்கள். சிவபெருமான், சிவபெருமான் தெரிஞ்ச விஷயம், அதான் தட்சிணாமூர்த்தின்னு சொன்னேன். இந்த தெய்வங்களை குருவாக கொள்ளுங்கள். பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுடைய பகவத்கீதை உங்களை உயர்ந்த இடத்தில் வைக்கும். அது அற்புதமான ஒரு நூல். இப்பொழுது குருமார்களை பற்றி சொல்கின்றேன். ஒரு குருவானவன் தன்னுடைய தன்னை நம்பியவர்களை கைவிட மாட்டான். என்ன, அது வந்து அவனுடைய அருள் வலையில் இருக்கின்ற பொழுது நம்மை யாராலும் அசைக்க முடியாது. அந்த குருவின் கை நம்மை பாதுகாக்கும், வழி நடத்தும். பல குருமார்கள் இருக்கிறார்கள். அது நமக்கு கிடைத்த புண்ணியம். குருவானவர் உடலை விட்டாலும் நம்மோடு தொடர்பு கொண்டுதான் இருப்பார். நாம் அவரை நம்ப வேண்டும். இறைவன் எனக்கு துணை இருக்கிறான் என்ற நம்பிக்கை ஒரு குரு வடிவில் வந்த பிறகு அந்த குருவை நாம் தெய்வம் போல போற்ற வேண்டும். இதுதான் முக்கியம். குருமார்கள் என்றும் பெரிய பெரிய குருமார்கள் என்றும் அருள் பாலித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஷீரடி சாய்பாபா, நான் அவருடைய ஆசிரம அவருடைய கோயிலுக்கு செல்கின்ற பொழுது ஒரு நாலு பத்து படி தாண்டி, அந்த வாயிற்படி தாண்டி காலை வைக்கின்ற பொழுது அவர் சொன்னார், இது உன்னுடைய இடமல்ல, போன்னு சொல்லலை, இது உன்னுடைய இடமல்ல என்றார். அப்பொழுது எனக்கு ரமண பகவான் என்னை எனக்கு கிடைக்காத காலம். அந்த நேரத்திலே ஷிரடி சாய்பாபா சொன்னார், இது உன்னுடைய இடமல்ல என்ற வார்த்தையை சொன்னார். ராகவேந்திர சுவாமிகள் பல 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 வழிகளிலே எனக்கு உதவி இருக்கிறார்.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே என்பது அவருடைய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லுகின்ற பொழுது நிறைய பலன் கிடைக்கும். அவர் உங்களுக்கு உதவுவார். அவர் வந்து பல பிறவிகள் எடுத்து சேர்த்த புண்ணியத்தை எல்லாம் தீர்க்கின்ற வரை இந்த உலகத்தில் இருப்பார். அதன் பிறகு ஜீவன் முக்தன் அவனுடைய தன்னுடைய நிலையை அடைவார். மாலினை பரவி மாபெரும் செல்வம் ஈட்டியதனைத்தும் எல்லார்க்கு இந்திடும் நிமலரே அழகரே வீரரே துறவியே வெல்லும் சொல்லரே அறிஞரின் வியப்பே வள்ளலே ஐயா வணங்கினேன் தினமும் என்பது ராகவேந்திர ஸ்தோத்திரம். இது வந்து அப்பண்ணாச்சாரியாருங்கிறவர் எழுதினதை தமிழில் மொழிபெயர்த்து போட்டிருக்கேன். என்றும் ராகவேந்திர சுவாமி எல்லோருக்கும் உதவி கொண்டே இருக்கிறார். அடுத்தபடியாக ஞானானந்த சுவாமிகள். ஞானானந்த சுவாமிகள் திருக்கோவிலூர் அவர் இருந்த அறைக்கு செல்லும் பொழுதே அப்படியே அந்த பேருணர்வு உங்களை பற்றி கொள்ளும். சைத்தன்யம் என்கின்ற இறை ஆற்றல் அப்படியே வெளிப்படும். ஒரு முறை நான் குளித்தலைக்கு ஒரு சொற்பொழிவுக்காக செல்கின்ற பொழுது அந்த சொற்பொழிவு நடத்துபவர் வைணவர். அவர் வீட்டுக்கு செல்கின்றேன். நான் செல்கின்ற அந்த தனியார் பேருந்தில் ஞானானந்த சுவாமிகளுடைய படம் இருந்தது. அவர் என்னிடம் சொன்னார், என்னுடைய சிஷ்யம் வீட்டுக்கு போகிற நீ அப்படின்னாரு. வைஷ்ணவர்கள் ஐயங்கார்கள் அவ்வளவு தூரம் வேறு வேறு கடவுளை எல்லாம் கும்பிட மாட்டாங்களே, குருவெல்லாம் கும்பிட மாட்டாரேன்னு நான் நினச்சி அங்கே போனால் அந்த கதை நடத்துகின்ற ராதை அதுக்கு பொறுப்பாளியாக இருக்கின்றவர் வைஷ்ணவர். அவர் வீட்டில் பெரிய ஞானானந்த சுவாமியினுடைய படத்தை பார்க்கின்றேன். அதே போல் ஒரு முறை சேஷாதிரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு உள்ளே செல்கின்ற பொழுது சேஷாதிரி சுவாமிகளை சுற்றி வா அப்படின்னு சொன்னேன் என் மனைவியிடம். சுற்றி விட்டு அவர் முன்னால் நிற்கின்ற பொழுது சேஷாதிரி சுவாமிகள் போடி முண்டேன்னு சொல்லிவிட்டார். இவள் அழுது கொண்டே வந்தாள். என்னை இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னார். நான் சொன்னேன், ஐயோ அந்த வார்த்தைக்கு தான் எல்லாரும் காத்துன்பாங்க, அவர் அப்படி சொன்னால் அவங்க தீர்க்க சுமங்கலியா ரொம்ப வருஷம் நல்லா இருப்பாங்கன்னு அர்த்தம். இது குருமார்கள் பல விதத்தில் நமக்கு செய்கின்றது. அதே போல் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் என்று சொல்கின்ற பொழுது, ஏதோ ஒரு பிரார்த்தனை வேண்டி சொல்கின்ற பொழுது யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா என்று தொடர்ந்து சொல்கின்ற பொழுது அவர் அருள் புரிகின்றார். இப்படி குருமார்கள் அவர்களுடைய பெயர்களை சொல்லும்போது மிகவும் அருள் புரிகிறார்கள். இன்னும் பல குருமார்கள் அந்த சைத்தன்யம் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அதில் எதற்கும் அசராதவராக இருக்கின்ற ஸ்தித பிரஜனாக முருகனார் இருக்கின்றார். இன்னொருவர் சாதுவம் சுவாமிகளுடைய சமாதியில் ஒரு நாள் நான் போய் நிற்கின்ற பொழுது அவர், நீ தேடுகின்ற ஸ்ரீ ரமண ஞானபோதம் நான்காம் பாகம் அந்த வீட்டு மாடியில் இருக்கிறதை எடுத்துக்கொள் என்கின்றார். இப்படி குருமார்கள் உடலை விட்டாலும் ஜீவன் முக்தர்களாக விளங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அங்கே இறையாற்றல் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அவர்கள் அவர்களை நாம் தரிசித்த மாத்திரத்திலேயே நமக்கு அருள் புரிவார்கள். எனக்கு குருநாதனாய் தெய்வமாய் பரம்பொருளாய் விளங்குகின்ற ஸ்ரீ ரமண பகவானை பற்றி நாளைய சொற்பொழிவில் சொல்கின்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.